ராமன் காட்டுக்குச் செல்லுதல். தலைப்பு முன்பகுதி தொடர்ச்சி. காலம் யாருக்கும் எதற்கும் காத்திருப்பதில்லை. பொழுது விடிந்து விட்டது. முகூர்த்தம் வந்து கொண்டிருந்தது. வசிஷ்டரும் அவரது சீடர்களும் வாத்தியங்கள் ஒலிக்க நீர்க்குடங்கள், தானியங்கள், ரத்தினங்கள், தேன், தயிர், நெய், பொரி, தர்பைப்புல், சமித்துகள், பூ, பால், கனிகள், யானை, குதிரை, ரதம், வெண்குடை, சாமரம், காளை, குதிரை, புலித்தோலாசனம் இவற்றுடன் செல்வதைக் கண்டதும் நகர மாந்தர் அடைந்த உற்சாகத்திற்கும் சந்தோஷத்திற்கும் அளவே இல்லை. சுமித்ரை, வணக்கம். மன்னனை கூப்பிடுவீர். பட்டாபிஷேகத்திற்கு எல்லா ஏற்பாடுகளும் தயாராக உள்ளன என்றார் வசிஷ்டர். தசரதன் மாளிகை வாயிலில் இருந்த சுமித்ரை வசிஷ்டரிடம் வணங்கி மாளிகையினுள் சென்றார். அங்கே தசரதன் கிடந்த நிலைமை அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. மன்னா, பட்டாபிஷேகத்திற்கு நேரம் வந்துவிட்டது. வசிஷ்டர் எல்லா ஏற்பாடுகளுடனும் வந்துள்ளார். தங்கள் அனுமதி வேண்டும் என்றார் சுமித்ரை தசரத மன்னனிடம். தசரதன் அரை மயக்கத்தில் கிடந்தான். இனி இவனை நம்பி பயனில்லை என்று நினைத்த கைகேயி தானே பேசத் தொடங்கினாள். சுமித்ரை, இரவு முழுவதும் மன்னர் பட்டாபிஷேக வைபவம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். எனவே உறக்கம் இல்லை. இப்பொழுதுதான் உறங்க சென்றுள்ளார். பட்டாபிஷேகம் கிடக்கட்டும். முதலில் ராமனை அழைத்து வர ஏற்பாடு செய்வீர். பின்னர் பேசலாம். உடனே செல்வீர். இது மன்னன் ஆணை என்று அவரை அனுப்பினாள் கைகேயி. சுமித்ரை ராமனை அழைக்க அவனது மாளிகைக்கு சென்ற பொழுது ராமனும் சீதையும் எழுந்து குளித்து மடியாக பட்டாபிஷேக விசேஷத்திற்கு தயாராக இருந்தார்கள். இளவரசே, வணக்கம். என்னவென்று தெரியவில்லை. அரசி கைகேயியும் மன்னனும் தங்களை அங்கு உடனே வரும்படி கட்டளையிட்டுள்ளார்கள். உடனே வருவீராக என்றார் சுமித்ரை. ராமன் உடனே அப்படியே கிளம்பினான். சுமித்ரை தேர் மெதுவாக சென்றது. அவ்வளவு மக்கள் கூட்டம், எங்கும் இன்பக் கூச்சல். ஏன் இன்னும் பட்டாபிஷேக வைபவம் ஆரம்பமாகவில்லை என்று எல்லோரும் நினைக்க ஆரம்பித்து விட்டனர். தசரதன் அரண்மனைக்குள் நுழைந்த ராமன் மன்னன் தனது தகப்பனது நிலை கண்டு பாம்பை மிதிப்பவன் போல் அதிர்ச்சி அடைந்தான். அரசனது முகம் காய்ந்து போன மல்லிகை மலர் போல இருந்தது. தந்தையை வணங்கினான் ராமன். ராமா என்று ஈனஸ்வரத்தில் முணங்கி கண்களை மூடிக்கொண்டான் தசரதன்.
தாய் கைகேயியின் காலையும் தொட்டு வணங்கினான் ராமன். தந்தையின் உடம்புக்கு என்ன? ஏன் இப்படி உள்ளார்? ராமனின் மனதில் ஆயிரம் கேள்விகள். அம்மா, என்ன நடந்தது? தந்தை ஏன் இப்படி இருக்கிறார்? எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் இனிமையாக பேசுவாரே. யார் என்ன செய்தார்கள்? இதை என்னால் தாங்க முடியவில்லையே. ராமன் பொறுக்க முடியாமல் கதறினான். இதற்குத்தானே காத்திருக்கிறாள் கைகேயி. ஒரு சமயம் யுத்தத்தில் அவனது உயிரை காத்தேன். அதற்கு நன்றியாக இரு வரங்களை ஈத்தார் உன் தந்தை.
கைகேயி ராமனிடம் கூறினாள். உன் தந்தையிடம் இரண்டு வரம் கேட்டேன். தருகிறேன் என்று சத்தியம் பண்ணிவிட்டு இப்பொழுது தர மறுக்கிறார் என்றாள் கைகேயி. அம்மா, ஆணையிட்டு சொல்கிறேன், எக்காரியமாயினும் சரி நிறைவேற்றுவேன். நான் செய்யும் சத்தியம் இது என்றான் ராமன். பூமி ஒரு நிமிடம் ஆடியது. ஒன்றுமில்லை அப்பா. பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். நீ 14 ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும். இவையே நான் கேட்ட வரங்கள். மன்னனது ஆணையும் இதுவே. நீயும் சத்தியம் தவற மாட்டாய் அல்லவா என்றாள் கைகேயி. கைகேயி கூறியதும் ராமனது முகப்பொலிவு மலர்ந்த செந்தாமரை போல் இருந்தது. தாயே, இதற்கு தயக்கம் ஏன்? எனக்கு நீங்கள் வேறு அல்ல, என் தந்தை வேறு அல்ல. நான் தந்தையின் அடிமை. எனக்கு மகிழ்ச்சி எதுவென்றால் பரதன் நாட்டை ஆளட்டும், தந்தையையும் சரியாக கவனித்துக் கொள்ளட்டும். இதுவே என் மகிழ்ச்சி. இதோ உடனே காடு செல்கிறேன் என்று இருவரையும் வணங்கி எழுந்தான் ராமன். தந்தை பிள்ளையை காட்டுக்கு அனுப்புகிறார். பிள்ளையோ தந்தையின் நலனை பேணுகிறான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.